வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி சுங்கச்சாவடி வழியாக பயணிக்கிறவர்களுக்கு எளிமைப்படுத்தும்படியாக இந்த FasTag use பண்ணுற வெஹிக்கிள்ஸ்க்கு, கமர்ஷியல் வெஹிக்கிள் இல்லாமல் சொந்த வெஹிக்கிள், கார், ஜீப் போன்ற வாகனங்களை பயன்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஆனுவல் பாஸ் கொண்டு வந்திருக்குது. இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 1லிருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொரு தரம் போய் சுங்கச்சாவடி கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. வருஷத்துக்கு 3000 ரூபா செலுத்திட்டீங்கன்னா நீங்கள் செலுத்தின தேதியிலேருந்து ஒரு வருஷத்துக்கு அது செல்லுபடியாகும். 200 ட்ரிப்பு, அதாவது 200 முறை நீங்கள் எந்த சுங்கச்சாவடியை கடந்தாலும் எந்த காசும் தர வேண்டியதில்லை. அந்த 3000 ரூபாயிலேருந்து கழிஞ்சு கொண்டே இருக்கும். சரிங்களா? இது ஒரு வருட காலத்துக்கு செல்லுபடியாகுது. எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ் மார்க் யாத்ரா நீங்கள் கீழே கொடுத்துருங்க பாருங்கள். ராஜ் மார்க் யாத்ராங்கிற ஆப்பில் நீங்கள் போயிட்டு ஆனுவல் பாஸ்ங்கிறத கிளிக் பண்ணி ப்ரீ புக் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுடைய வாகன எண்ணை கொடுத்துட்டு, ஏற்கனவே FasTag இருக்கிற அந்த வாகன எண்ணை கொடுத்துட்டீங்கன்னா ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு வரும். அதை வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் டெபிட் கார்டோ நெட் பேங்கிங்கோ ஜிபேவோ ஏதோ ஒரு மெத்தடில் அந்த பேமெண்ட்டை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளாக அந்த 3000 உங்கள் ஃபாஸ்டேக்கில் அப்லோட் ஆகிடும். இந்த ஆனுவல் பாஸ் மூலமாக நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் நடுவில் நிறுத்த வேண்டியதில்லை, ரீசார்ஜ் பண்ணுறதில்லை, சுலபமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.